எஸ்யூவி, காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்ல ஒரு மஸ்கிள் ஃபீலு வித் ஃபேமிலியாக ஓரியன்டான காராகவும், நல்ல ஒரு டயர் சைஸ், நல்ல ஒரு பிரேக்கிங், நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு மைலேஜ். இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற கார் வந்து என்ன கார்னு பார்த்தீங்கன்னா கியா சானட்ல HTX. இந்த கார் வந்து ஆட்டோமேட்டிக் வேரியன்ட். இந்த கார் எப்படி இருக்கு அப்படிங்கிற ஃபுல் ரிவ்யூ நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. சானட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சானட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டாப் வேரியன்ட், HTX variant அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து உங்களுக்கு எல்இடி ஹெட்லைட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஹைஸ் கியூப் எல்இடி ஹெட்லைட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா நீட்டமாக இருக்கு. இந்த கனெக்டடாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல டிஆர்எல்ஸ் இருக்கு. டிஆர்எல் வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் போடும்போது இண்டிகேட்டர் ஃபங்க்ஷன் ஆகும், மற்ற டைம்ல டிஆர்எலாகவும் ஃபங்க்ஷன் ஆகுதுங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த இடம் வரைக்கும் அப்படியே வருது. கீழே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாக் லேம்ப் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ் கியூப் எல்இடியோட வருதுங்க. இது கார்னரிங் ஃபங்க்ஷனோடையும் வந்துருது. அப்புறம் அப்படியே ஃப்ரண்ட்ல வந்தோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்கிங் சென்சார் இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டோ பண்றதுக்கான ஹூக்கான இடமும் இருக்குங்க. ஃப்ரண்ட்ல வந்து 1 2 3 4 வந்து பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு மஸ்குலர் லுக்ல இருக்கிறதுனால கொஞ்சம் பார்க்கறதுக்கு செம்ம அட்ராக்டிவா இருக்கு. இந்த மஸ்குலர் லுக் ஃபீல் தெரியணுங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியானோ பிளாக்ல வந்து உங்களுக்கு இந்த இடத்துல கிரில்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் நிறைய பிளாஸ்டிக்ஸ்லையும் வந்து பிளாக்ஸ் வந்து இருக்கிறது ஒரு மஸ்குலர் லுக் ஃபீலை வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ்மெண்ட் பண்ணி காட்டுது. கீழே ஸ்கிப் லைட் வந்து பாடி கலர்ல தாங்க இருக்கு. நல்லா ஏர் டேமும் பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் என்ஜின் ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாதுங்க. என்ஜினோட ஸ்பெக்குன்னு பார்த்தோன்னா 1.5 VGT V16ங்க. இந்த வண்டியில பவர்னு பார்த்தீங்கன்னா 114 PS 250 NM டார்க்கோட வந்துருங்க. வண்டியோட வீல்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா வீல் வந்து 16 இன்ச்சு 215 60 R15 size வந்து வீல் சைஸ் வந்துருதுங்க. இந்த வண்டி HTX வேரியண்ட்டாக இருக்கிறனால உங்களுக்கு 4 வீல்லையுமே டிஸ்க் பிரேக் வந்துடும். இந்த வண்டியில உங்களுக்கு டைமண்ட் கட் அலைவில்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சில்வர் ஃபீலும் இந்த பிளாக் ஃபீலும் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம சைடில் வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஓவர்விஎம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இண்டிகேட்டர்ஸ் வந்துருதுங்க. மேலே வந்து பாடி கலர் ரெட் ஓவர்விஎம் வந்துருது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கீழே சென்ட்ரியோட வந்துருதுங்க. இந்த இடத்துல ரெக்வஸ்ட் சென்சருக்கான பட்டன் இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிசி பில்லர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து உங்களுக்கு ரூஃப் ரெயிலும் வந்து வண்டியோடய வந்துடும். அது போக சன் ரூஃபும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியோடய வந்துடும். பின்னாடி உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்க் ஃபின் ஆண்டனாவும் வந்துருது வண்டியோட. ஓவரால் வியூ பார்த்துக்கோங்க. இதோட லென்த்து, வித்து, ஹைட்டு, அப்புறம் கிரவுண்ட் கிளியரன்ஸ், அப்புறம் வீல் பேலன்ஸ் இதெல்லாமே நான் உங்களுக்கு கீழே வந்து போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. வண்டியோட ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல டீஃபாகர் வந்துருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைப்பர் அண்ட் வாஷர் வந்துருதுங்க. கனெக்டட் டெயில் லேம்பும் வந்து பின்னாடி உங்களுக்கு நீட்டாக வந்துருதுங்க. டேஞ்சர் லைட்டு எல்லாமே எல்இடியில் வந்துடும். இண்டிகேட்டர்ஸ் மட்டும் உங்களுக்கு எல்இடியில் வர்றது இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக் காருங்கனால இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கான பேட்சிங் இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சென்சார் வந்து இந்த பம்பரோட கலர்லேயே தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு ரியர்ல கேமரா இருக்கு. இந்த இடத்துல ஒரு ரெக்வஸ்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக தான் பூட் ஓப்பன் ஆகுது. பூட் ஸ்பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 385 லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்துடும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பிளாக் கலரில் அந்த SUV look தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி கலரில் தான் வருது. அப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஃபாக் லைட்டும் வந்துருதுங்க. வண்டியோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 45 லிட்டர் டீசல் டேங்க் வந்துருதுங்க. கூடயே உங்களுக்கு டெஃப் ஆயில் ஊற்றுறதுக்கான ப்ரொவிஷனும் வந்துருதுங்க. சானட்டோட இன்டீரியருக்குள்ளே வந்தாச்சுங்க. இன்டீரியருக்குள்ளே வந்ததுமே ஃபர்ஸ்ட் கிளஸ்டரை பார்த்துடலாம். கிளஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு TFT screen கொடுத்துருக்காங்க. அதோட கண்ட்ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைடில் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு டிஜிட்டல் மீட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அனலாக் மீட்டர்ஸ் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் லுக்காக ஃபேன்சியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கியாவோட ஸ்டேரிங் வீல், நல்லா ரவுண்டான அழகான ஸ்டேரிங் வீல். அப்புறம் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடியோ கண்ட்ரோல்ஸ்க்கான இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸ் ஆப்ஷன் இருக்குங்க. அப்புறம் டில்ட் ஸ்டேரிங் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் பாட்டமோட வந்துருதுங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியோட வந்துருது. அது போக உங்களுக்கு ஏர் பியூரிஃபையர் இருக்குது, அதை நான் பின்னாடி இருக்கேன் உங்களுக்கு அதை காட்டுறேன். Android Auto, Apple CarPlay, wireless கனெக்டிவிட்டியோட வந்துடுதுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவல் IRVM தான் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சைடு ஷேடோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித கண்ணாடி இல்லை, ஒரே ஒரு டிக்கெட் ஹோல்டர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதுவே பேசஞ்சர் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேனிட்டி மிரரோடய கொடுத்துருக்காங்க. அப்படியே கொஞ்சம் மேலே வந்தோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஹாலஜன் பல்ப்ஸ் தான் வரும். பட் இந்த வண்டியோட ஓனர் வந்து எல்இடியை கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சன்ரூஃப்கான கண்ட்ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்கிளாஸ் ஹோல்டரும் வந்துடுதுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் ஓப்பன் ஆயிருச்சு. வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். சன்ரூஃபை க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்புறம் டிரைவர் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல எந்த கிராப் ஹேண்டிலும் கொடுக்கல. டிரைவரோட சைடு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் மிரர்ஸ்க்கான control, power folding control, lock and அன்லாக்கான button, அப்புறம் power windows and power windows லாக்கான button. இந்த இடத்துல ஒரு சின்ன காயின்ஸ் போட்டுக்கிறதுக்கான இடம் இருக்குங்க. இந்த கிரிப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக ஒரு லெதர் ஃபீலில் கொடுத்துருக்காங்க. ஸ்மூத்தாக இருக்குது, நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பாக்கெட், ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கிற அளவுக்கு இடம் இருக்குங்க. அப்புறம் இந்த இடத்துல ஸ்பீக்கர் வந்து பாஸ் பிராண்ட் ஸ்பீக்கர் வந்துடுதுங்க இந்த ஆடியோ சிஸ்டமோட. அது ஒரு சூப்பரான விஷயம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப்க்கான பட்டன் இருக்குங்க. Traction control on off button இருக்குங்க. ஃப்ரண்ட் பார்க்கிங் சென்சாருக்கான பட்டனும் இருக்கு. Engine auto on off பட்டனும் இருக்குங்க. அப்புறம் ஹெட்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான பட்டனும் இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஆடியோ சிஸ்டமோட பார்த்தீங்கன்னா 6 ஸ்பீக்கர்ஸ் வந்துடுதுங்க. அதில் 2 ட்வீட்டர்ஸ், 4 ஸ்பீக்கர்ஸுங்க. கீழே அப்படியே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு டைப் சிக்கான சார்ஜிங் போர்ட் இருக்குது. அப்புறம் 12 வோல்ட் 180 வாட்ஸ்க்கான சாக்கெட் இருக்குங்க. அப்புறம் யூஎஸ்பியோட பாட்டு கேட்கறதுக்கு இல்லை ஆண்ட்ராய்டு ஆட்டோ ஒயர்டு வழியாக கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜிங் பேடு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்படியே வந்தோம்னா ஆட்டோமேட்டிக் டார்க் கன்வெர்டர் கியர் பாக்ஸிங் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேடல் ஷிஃப்டரோட வந்துடுது. நீங்கள் மேனுவலாக கியரையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 கப் ஹோல்டருக்கான இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் இருக்குங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் பரவாயில்லையே, சாஃப்ட் டச்சில் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம இந்த பக்கம் இருக்கிற ஸ்டோரேஜ் பாக்ஸுக்கு வந்தோம்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேசிவான இது கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் கூல்டு க்ளோவ் பாக்ஸ் மாதிரி எதுவும் ஃபீச்சர்ஸ் இல்லை. வண்டியோட இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பிளாக் தீமில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. வண்டி டோர் ஓப்பன் பண்ணுற லிவர் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃபினிஷில் தான் கொடுத்துருக்காங்க. லாக் அண்ட் அன்லாக்கான பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா grey colour, sorry black matte ஃபினிஷில் தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் டெக்ஸ்சர் ஃபீலாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் தான். ஏசியோட வென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொப்பல்லர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ வந்து ரியர் சீட்டோட இங்கிரஸ் வந்து பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு. வண்டி வந்து இது எஸ்யூவி, காம்பேக்ட் எஸ்யூவிங்கிறனால கொஞ்சம் ஏறி இறங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கு. டோரை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துல நீ ஸ்பேஸ் பாருங்க, எனக்கு இந்த அளவுக்கு நீ ஸ்பேஸ் இருக்கு. அது இல்லாமல் இந்த ப்ரொஜெக்ஷன் இப்படி உள்ள இருக்கிறனால நமக்கு இன்னும் கொஞ்சமே எக்ஸ்ட்ராவே அடிஷ்னலான நீ ஸ்பேஸ் வந்து கிடைக்குதுங்க. காலோட லெக் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. டை சப்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% டை சப்போர்ட் இருக்குங்க. ஹெட் ரூம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு ஹெட் ரூம் இருக்குங்க. இதுவுமே ஒரு நல்ல ஹெட் ரூம் தான். ரியர் சீட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன பாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க, ஏதாவது ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பவர் விண்டோக்கான சுவிட்ச் இருக்குது. அப்புறம் இங்கேயும் அந்த ஸ்மூத் மெட்டீரியல் வந்து இங்கே வரைக்கும் கவர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆன்டிக் லெதர் மெட்டீரியல் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அலுமினியம் ஃபினிஷும் இந்த பிளாக் அன்லாக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்க்குற நல்லா லுக்காகவே இருக்குங்க. அப்புறம் இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக காயின்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கான இடம் மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது வந்து டோரை திறந்து போட்டுறதுக்காக தாங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கீழே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஸ்பீக்கர் இருக்குதுங்க. சானட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலையும் கிடைக்காத ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து கிடைக்குதுங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஃபீச்சர். உங்களுக்கு இந்த இடத்துல சன் பிளைண்டர்ஸ் கொடுக்கறது வந்து ஒரு பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். பின்னாடி உட்காந்துருக்கிற ரெண்டு பேர்த்துக்கும் சைடில் உட்காந்துருக்கிற ஒருத்தருக்கும் கிராப் ஹேண்டில் வருதுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பியூரிஃபையர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்கான ஏசி வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ரெண்டு டைப் சி சார்ஜிங் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. சென்டரில் உட்காரவங்களுக்கு மட்டும் இந்த ப்ரொஜெக்ஷன் இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. பின்னாடி சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்ரெஸ்ட் கொடுத்துட்றாங்க. நம்ம ரெண்டு பேசஞ்சராக போகும்போது இந்த ஆம்ரெஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் ஹோல்டருக்கான இடமும் இருக்குதுங்க. இந்த வண்டியில் சேஃப்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ABS with EBD, all wheels disc brake, base வேரியன்ட்லேருந்து 6 air bags, ABS with EBD, traction control, hill hold அசிஸ்ட்டுங்க. அது போக கீலெஸ் என்ட்ரி இருக்குங்க. பின்னாடி உட்கார்ற 3 பேர்த்துக்குமே 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்துடுதுங்க. அப்புறம் ஐசோஃபிக்ஸ் சைல்டு சீட் ஆப்ஷனும் இருக்குதுங்க. டிரைவை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எடுத்ததுமே ஒரு பம்புங்க, சூப்பரான பம்பு. வண்டி வந்துட்டு ஸ்மூத்தாக தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆட்டோமேட்டிக் டார்க் கன்வெர்ட்டர் உங்களுக்கே தெரியும், கால் வச்சாலே எந்த அளவுக்கு புல் பண்ணும் அப்படின்னு. டீசல் இன்ஜின் வேற, டர்போ டீசலோட கடைசி ஏரால நம்ம இருக்கோம். 2025 இந்த வண்டி வாங்கியிருக்காங்க. எப்படி இவங்க இன்னொரு 15 வருஷம் 2040 வரைக்கும் வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு கவர்மெண்ட் விடுவாங்களா, ஓட்டக்கூடாது, டீசலை நாங்கள் பேன் பண்ணிட்டோம்னு சொல்லிடுவாங்களான்னு ஒரு பயம் இருக்குது.
ஆனால் அந்த அளவுக்கு விட மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா EV வந்து எத்தனை வருஷத்துக்கு இருக்கும், அது உண்மையிலேயே ரிலையபிளா அதெல்லாம் வந்து தெரியல. பட் அதுக்கு நம்ம ஹைப்ரிட் கொடுக்கலாம். டீசல் காரோ இல்லை பெட்ரோல் கார்லேயோ ஹைப்ரிட்ஸ் வந்து கொடுக்கலாம். ஓகே, சிட்டிக்குள்ளே இப்போ வந்து சிட்டி டிரைவ் ஸ்டார்ட் பண்ணுவோம். சிட்டிக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது ஒரு சின்ன வில்லேஜ் ரூரல் ஏரியாக்குள்ளே தான் போகிறோம். கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருக்கும். வண்டி ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறனாலேயே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சிம்பிள். எக்ஸலரேட்டர் பிரேக்கு தான். அப்படியே வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்குறது கூட நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஹுண்டாயில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சஸ்பென்ஷன் தான் கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ எந்த இடத்துல விடும்போதும் வந்து டம்முன்னு அடி விழுகலை, நல்லா கொஞ்சம் ஹெவியராக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வண்டி அழுத்தினாலும் கார்னரிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டேரிங் சொன்ன மாதிரி இருக்குது. ஸ்டேரிங் ஃபீட்பேக்கும் ஓரளவுக்கு நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இந்த ஸ்பீட் பிரேக்கரில் எப்படி சஸ்பென்ஷன் வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்படியே ஸ்மூத்தாக ஏறி ஸ்மூத்தாகவே இறங்கிருச்சுங்க. ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. இந்த ரோடு கொஞ்சம் டிராஃபிக்கான ரோடு தான். ஸோ இந்த வண்டி மெயினாக வந்து ஒரு சிட்டி பர்பஸ்க்கு சூப்பரான வண்டி. ஏன் பாலாஜி, நீ என்ன பாலாஜி ஃபீல் பண்ணுற? இந்த வண்டி சிட்டிக்கு ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு?
சிட்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஆட்டோமேட்டிக்னால உங்களுக்கு வந்து டிரைவபிலிட்டி வந்து உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக, டிரைவ் கம்ஃபர்ட் உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஸோ இத்தா பெரிய வண்டி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம
ஒரு பயம் இல்லாமல் வண்டி ஓட்டலாம்.
பயம் இல்லாமல் வண்டி ஓட்டலாம்.
அதாவது வண்டி பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு, பட் ஆனால் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு இல்லையா?
ம்.
நம்ம ஃபஸ்ட்டு இவங்களை ஓவர்டேக் எடுத்துருவோம், இவங்க கொஞ்சம் ரிஸ்க்கு. ஆமாம், வண்டி நல்லா இப்போ நம்ம டபுள் பெடல் பண்ணும்போது டக்குன்னு அந்த கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணி நல்லா இழுத்துட்டு போகும். இது ஆக்சுவலி ஒரு 6 speed automatic torque converter gear box இது. இந்த வண்டியில ஒரு ஃபீச்சர்ஸ் நான் சொல்ல மிஸ் பண்ண ஃபீச்சர் வந்துட்டு வென்டிலேட்டட் சீட் ஃபங்க்ஷன் இருக்குங்க. வென்டிலேட்டட் சீட் ஃபங்க்ஷன் வந்து HTX அந்த வேரியண்ட்ல இருந்து கொடுத்துட்றாங்கன்னு நினைக்கிறேன். சானட்டை பொறுத்த வரைக்கும் HTX வேரியண்ட்டே ஒரு வேல்யூ ஃபார் மணி வேரியண்ட்டாக இருக்குங்க. இதுலேயே தேவையான அத்தனை ஃபீச்சர்ஸுமே இருக்குது. இந்த வண்டியோட சஸ்பென்ஷன் வந்து லைட்டாக ஹார்டராக இருக்கிற மாதிரி ஸ்டிஃபர் சஸ்பென்ஷனாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது கொஞ்சம் சின்ன சின்ன பம்பில் வந்து லைட்டாக குதிக்கிற மாதிரி தெரியுது. பெரிய இடத்துல எல்லாம் நல்லா சாஃப்டாகவே இறங்கி ஏறிடுது. வண்டி ஸ்பீட் பில்ட் பண்ணும் போதும் ஸ்டெபிலிட்டி வந்து குறைய மாட்டேங்குது. இந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது, அதில் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணலாம். இங்கே ஒரு ரைட் எடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைட்டான ஒரு ரோடு. இந்த ரோட்டில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த ரோடு கொஞ்சம் இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு அழுத்த அழுத்தி பார்க்கலாம்.
டீசல் என்ஜின் வந்து கொஞ்சம் என்னைக்குமே அழுத்தினோம்னா சவுண்டு நல்லா உள்ள கேட்கறது வந்து சாதாரண விஷயம்தான் இல்லையா பாலாஜி?
அது வந்து நார்மலாக எந்த வெஹிக்கிள்னாலும் டீசலோட அந்த சவுண்ட் கண்டிப்பாக உள்ள நமக்கு ஃபீல் ஆகும்.
ஆக்சுவலி பாலாஜி தான் இந்த வண்டியோட ஓனர். ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கணும், பண்ணலை. என்னோட தம்பி தான். நீங்கள் சொல்லுங்கள், 16 லட்ச ரூபாய்க்கு ஒரு டீசல் காம்பேக்ட் எஸ்யூவியில் இந்த வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் நம்ம நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா walk around and drive review ரெண்டுமே பார்த்துருக்கீங்க. 16 லட்சத்துக்கு இந்த காம்பேக்ட் எஸ்யூவி எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Automatic torque converter gear box with paddle shifters, diesel engine, மைலேஜும் பார்த்தீங்கன்னா 18+ எப்படியும் கண்டிப்பாக கிடைக்கும். சிட்டி டிரைவுக்கும் சூப்பராக இருக்குது, ஹைவேஸ்க்கும் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். எனக்கு இன்னைக்கு ஹைவேஸ் போக முடியல, நான் வர ரோடு ஃபுல்லாக நோண்டி வச்சுட்டாங்க, அதனால் அழுத்தி பார்க்க முடியல. பட் ஆனால் வண்டி இடையில ஒரு 2-3 இடத்துல 80 120 எல்லாம் டச் பண்ணி பார்த்தோம். வண்டி சூப்பராக தான் இருக்குது. என்ஜின் சவுண்டு மட்டும் ஒரு ரேஷ் பண்ணி போகிறப்ப மட்டும் என்ஜின் சவுண்டு உள்ளே கேட்குது. மற்றபடி இப்போ பாருங்க, ஒரு 50ல தான் போயிட்டு இருக்கேன், சுத்தமாக என்ஜின் சவுண்டு ஒன்றுமே கேட்கல. இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.